ஐயோ கையெல்லாம் நோவுதே, தூக்க கூட இல்லாம இருக்கே, அந்த அளவுக்கு நோவுதே. இனி இந்த பைக்கிலேயே ஏறக்கூடாது. அவனுக்கு வேற காசு கொடுக்கணும், என்னென்னு கொடுக்க போறேன்னு தெரியல. அக்காட்ட தான் கேட்டு பார்க்கணும், பார்ப்போம். அம்மாவுக்கு தெரிஞ்சா கத்த போறா. இப்ப என்ன செய்யறேன்னு தெரியல, பார்ப்போம்.
போடா எங்களை. எனக்கு புது நம்பர்ல இந்த கோல் எல்லாம் வந்திருக்க. என்னடா நீ இதுல வந்து கொண்டிருக்கிற?
வாடி வாடி, உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கேன்.
என்னடா கையில ஊது?
ஐயோ நோதடி நோதடி, ஏண்டி எரியிற விளக்குல பெட்ரோலை ஊத்துற?
என்ன நடந்தது?
விழுந்து போன.
பொய் சொல்லாத, நீ விழுந்து உனக்கு இப்படி காயம் வந்திருக்காது. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
பைக்ல விழுந்துட்டேன்டி.
ஆட்டு பைக்கோடா?
அது கழுகண்டு ஒருத்தன் பைக் உண்டு.
கழுவு கொண்டு நடக்கலையே. சீ, கழுவுண்ட பைக்கு கொண்டு நடக்கலையே.
அவன்ட பைக்கு மோக்கு சேதம். அதான் உன்னிட்ட காசு கேட்பேன் யோசிச்சு கொண்டிருக்கேன்.
அடுவைய பரிவற்ற சொல்லட்டி அம்மாட்ட.
சொல்லா சொல்லாதே ப்ளீஸ்.
ஒரு எட்டுமா மாடு, நீ எக்ஸாம் எழுதி போட்டு நீ படிக்கிற படிக்கிறேன்னு கிளாஸ் போறோம் கிளாஸ் போறோம்னு போய் சொல்லி போட்டு பொடியரோட சேர்ந்து மோட்டார் சைக்கிள் கொடுத்துட்டீங்க. என்ன மோட்டார் சைக்கிள்?
அதுக்கு ஆர்சி.
என்ற கடவுளே, நல்லா அடிபட்டுட்டோடா.
ஓ ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா கிட்ட செலவழிக்கணும்.
இப்ப வந்து நிக்க போறானே ரோட்ல.
அதான் கொடுக்கணும் காசு. என்ன செய்யறேன்னு தெரியல. உன்னிட்ட இருந்தா தாவன்.
ஆஹ் இவர் தந்து கிழிச்ச வரைஞ்ச எனக்கு, நான் இவர் அக்கௌண்ட்ல போட்டு வரைஞ்ச தம்பி எனக்கு இருக்கிறேன். என்ன செஞ்ச நீ எனக்கு? நான் எனக்கு தந்து வச்ச நீ காசு.
மனச்சாட்சி இல்லையாக்கா உனக்கு? உனக்கு எத்தனை நாள் சாப்பாடு வாங்கி தந்திருப்பேன், எத்தனை நாள் உனக்கு கிரீம் வாங்கி தந்திருப்பேன்.
ஆ ஆ
நீ ஓயில் படிக்க பாய் ஃப்ரெண்டுக்கு லவ் லவ் லெட்டர் எழுதி தரேன்னு சொல்லி தந்த என்னட்ட நான் தானே அதை கொண்டே கொடுத்தேன்.
கத்தாத கத்தாதேடா மூதேவி, அம்மா குழங்கிடும் மிஸ்ஸர்.
நான் இப்ப இப்ப மனசாட்சி இல்லாத மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிற நீ எல்லாம் நன்றி கெட்ட நாய் நீ.
தம்பி என்னடா பொசு கொண்டு நான் என்னட்ட
பிறகு இப்படி இருந்தா என்ன சொல்றது வேற?
உனக்கு கையில எல்லாம் நல்லா வாயில அடிபட்டிருக்கணும். நான் பிள்ளை நீ பைக் ஓடைக்கல, நீ நீ அந்த அந்த அவளை பத்து கொண்டு போய் தான் அடிச்சேன். உண்மையை சொல்லு. நீ நான் கேட்கறது உண்மையை சொல்றியோ? நீ அந்த பக்கத்து ஒழுங்குல போய் அடிபட்ட நீ.
இல்ல இல்ல அங்க அடிபடை இல்லடா, நான் அங்க அடிபடை இல்ல,
ஏய், நீ அவள் அவள் அபிய பார்த்து கொண்டு போய் தான். பொய் சொல்லாத.
நான் அங்க அடிபடை இல்லைன்ற.
எனக்கு கதை தெரியும். அன்றைக்கே உங்களோட படிக்கிற பட்டியல் வந்து சொல்லிட்டாள், அக்கா உங்களோட தம்பி உங்க அபியோட கஜ.
ஆஹ்
யாரு அபி?
அவி என்று யாரு எனக்கு தெரியா?
உண்மையை சொல்லு.
உண்மையா எனக்கு தெரியா? யாருன்னு தெரியா?
இல்ல சோக்கு கை ஆட்டம். அதுக்கப்புறம் என்ன போய் ஆஸ்பத்திரி போக மாடா.
ஆஸ்பத்திரி போய் தான் கட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா பயமா இருக்குடா அண்ணா. என்னடா உனக்கு கை இது நடந்துட்டா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு தம்பி, அப்புறம் நான் என்னடா செய்வேன்?
ஏன் நடிக்கிற? இப்பதானே காசு தர மாட்டேன்.
காசு இல்ல தான், அதுக்காக என்னடா பாசம் இல்லாம இருக்குமாடா தம்பி? காசு இல்ல அது வேற விஷயம். பாசம் இல்லாம இருக்குமாடா? நீ என் ஒரே ஒரு தம்பி இல்லோடா. என்னோட காசு இல்லையடா தம்பி, சத்தியமா இல்லையடா. நான் அன்றைக்கு இந்த காசு தாண்டா எடுத்து வந்து அந்த வீட்டுக்கு அந்த அதுங்களை பாத்ரூம் கட்ட நம்ம கட்ட வரல, அதுவும் கொடுத்துட்டேன்டா.
ஓ
ஒன்றரை லட்சம் அதுலயே கொடுத்துட்டேன். ரெண்டு லட்சம் தான் இருந்தா அதுல ஒன்றரை கொடுத்துட்டேன். இன்னொரு ஐம்பது நேரம் இருக்கு, ஐம்பது நேரம் நாளைக்கு அந்த இது கேமரா போட்ட வரண்டவங்கள அவங்களுக்கு கொடுக்குவோம். என்ன செய்ய போறோம்? அம்மாட்ட கேட்போம். நைசா
அம்மாட்ட கேட்ட அம்மா கத்துவா வேணும். அம்மாட்ட என்ன சொல்லுவ நீ?
நைசா நான் சொல்றேன், நான் சொல்லுவேன் அங்க அடிபட்டானம்மா ரெண்டு லட்சம் காசு வேணும். நைசா கேட்போம்.
அடிபட்டேன்னு சொன்னா என்ன? அம்மா கத்துவா வேணாம்.
நான் சும்மா கேட்டு பாக்குறேன்.
இல்ல இல்ல வேணாம்.
என்னடா
பொருடி பொருடி, அவன் கழுகுதாண்டி கோல் அடிக்கிறான்.
ஹலோ, ஓ சொல்லு.
கழுகுக்கு கே எல்லோ வரும், இது ஏயில எல்லோ வந்தது? என்ன அழுகா? அபி அபிதான் கால் பண்ணிருக்கிறா. இது ஏதோ சீன் இருக்கு. நீ அக்காட்டே விட்டுரு. அதுக்கு அவர் எனக்கு கிரீம் வாங்கி தந்தேராம், அதை வாங்கி தந்தா லவ் லெட்டர் கொடுத்தேராம். என்னமா நடிச்சு விட்டான். இன்னைக்கு வார போறோம் நான் பிடிக்கிறேன். யாரு கழுகா அழுகான்னு நான் பிடிக்கிறேன். வாடா போ.
என்னடா ராகுல் அடிபட்டது நோதோடா?
அடிபட்டா நோகம் அப்புறம் என்ன செய்யும்?
என்னடா எனக்கு இந்த கையில நோவுது, நாடில நல்லா அடி போட்டுட்டடா. நீ என்னடா அப்படியோட பைக் ஓடுவ?
அது நாய் கொடுக்க வந்ததுக்கு நான் என்னடி செய்யறது?
உன்னை நம்பி இல்லை நான் ஏறி இருந்தேன். எங்கட அம்மா இங்க கேள்வி வைக்கிறேன், என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் என்னோட சொல்றது? நான் உன்னோட போய் அடிபட்டேன்னு சொல்றது எனக்கு தெரியும்.
ஏதா ஏதாச்சும் சொல்லி சமாளி. ஃப்ரெண்டோட பைக் விழுந்துட்டேன் அப்படி எதுவும் சொல்லு.
எனக்கு இந்த கை காலில் நோ வீக்கமா இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போறேன்.
ஹாஸ்பிட்டல் போய் போயிலையா இன்னும்? இன்னும் போகல சொல்லி விட்டேன்.
டாக்டர் கேட்டா நான் என்ன சொல்றது? பாய் ஃப்ரெண்டோட போய் விழுந்தாங்க உண்மையா சொல்லி அடிப்பாங்க விட மாட்டேன். அம்மா தான் தான் கூட்டிட்டு போக அடிக்கிறா.
அதான் பாய் ஃப்ரெண்டோடன்னு சொல்லாம சும்மா ஃப்ரெண்ட் யாரையும் சொல்ல. நீ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா அப்படி?
அம்மா கேக்குறா, நீ யாரோட போய் விழுந்த? நீ இவ்வளவு பெரிய மோட்டர் சைக்கிள், சின்ன மோட்டர் சைக்கிள் போய் இப்படி விழுந்து இப்படி காயம் வராது, நீ பெரிய மோட்டர் சைக்கிள் போயிருக்கிற போய் சொல்றேன் என்ன பேசுறாடா?
நீ எங்க பாலத்துல இருந்து விழுந்துட்டேன்னு சொல்லு.
நீ என்னடா உன்னை நம்பி தானேடா நான் வந்தேன்.
நாய் குறுக்க வந்ததுக்கு நான் என்னடி செய்யறது?
சரி உனக்கு நோவு தோணும் இல்ல?
எனக்கு நோவு தான். சரி அழாத. இப்போ என்ன அதுக்கு என்ன செய்யற? அதுக்கே அழுகுற?
உனக்கு வந்துட்டு உனக்கு நொந்து எனக்கு இந்த மனசு தாங்குமா? நீ
சரி நோய் இல்லை, நான் சும்மா சொன்னேன். அழாத அழாத.
என்ன உனக்கு நோ? சரி காசுக்கு என்ன செய்ய போற?
காசுக்கு அக்காட்ட கேட்டு அவள் தாரன் இருக்காள் பார்ப்போம்.
உனக்கு வீடு இல்லடா, அவள் என்னடா தருவாள்?
அக்கா அவள் தருவாள் ரீ.
ஆ நான் என்னட்ட என்னட்ட கொஞ்சம் காசு இருக்கு.
அக்கா பத்தி எல்லாம் கேட்காத.
நான் மூவாயிரம் உன் அக்கௌண்ட்டுக்கு மாத்தி விட்டுட்டே.
எவ்வளோ இருக்கு உன்னிட்ட?
என்னோட ஒரு ஒரு லட்சம் கொடுக்கலாம் இப்போதைக்கு.
ஆ அதை மாற்றி விடணும் அக்காட்டையும் பண்ணுற மிச்சத்தை.
உன் அக்கௌண்ட் நம்பருக்கு எனக்கு அனுப்பி விடு சரியா?
ஓ அனுப்பி விட்றேன்.
அனுப்பி விடு. ஐயோ கை நோவுடா.
அடி அழாத அழாத, அது மாறிடும்.
அம்மா வர நான் வைக்கிறேன் சரியா?
ஆ சரி வை வை வை. சரியா. என்னடி திருப்பி அடிச்சிட்டு அம்மா போயிட்டாவா?
உங்கடா உனக்கு காணையில. ஓ சம்மர் என்ன நினைக்குது? இந்த வாரம் போறோம். கிட்ட போனாதான் விளங்கும். ஓ பிடிக்காத வாரம். ஐயோ துளைவானால இஞ்சவா இங்க போனதா போனதா
அடே இங்க கொண்டா போன கொண்டா போன கொண்டா. இல்ல இல்ல இங்க கொண்டா போன கொண்டா.
ஆறு உனக்கு விட்டு விட்டு
இங்க இங்க போன கொண்டா போன கொண்டா போன கொண்டாடி. ஜி காலையில அது நில்லு, இங்க போன கொண்டா. அவன் தாண்டி கழுகு தாண்டி போன. ஏ அக்கா ஏ அக்கா இங்க வா, போனை கொண்டாடி. ஐயோ அடி போனை கொண்டாடி அக்கா அக்கா செல்லமில்ல அக்கா கொண்டாடி இங்க கொண்டா போனை கொண்டாடி போனை கொண்டாடி.
பொத்தடா வாயே. ஹலோ அபியா, என்ன உங்களுக்கு கை கால் எல்லாம் முடிஞ்சது எப்படி இருக்கு?
ஏய் ஏய் கரெக்டாடி போனை கொண்டாடி இங்க போனை கொண்டா போனை கொண்டா நீ போனை கொண்டாடி நீ போனை கொண்டா போனை கொண்டா போனை கொண்டா.
நல்லா இருக்கா? இஞ்சவா நான் சொன்னானே அப்போ நீ வந்து கழுகு கிழுகுண்ட பைக்ல போகையில நீ கழுகுண்ட பைக் இரவலுக்கு வாங்கி அபியை ஏத்தி கொண்டு போயிருக்க. எனக்கு இவ்வளவு சொன்னவள அபியோட கதைக்கிறேன்னு மட்டும்தான். ஆனா நீ அபிய மோட்டார் சைக்கிள்ல ஏத்துற வரைக்கும் போயிட்ட. வேற எப்படி இன்னும் எவ்வளவு காலமா லவ் பண்றீங்க? சொல்லுங்க சொல்லுங்க கேப்போம்.
அடி அது லவ் இல்லடி, ஃப்ரெண்ட்ரி நாங்க ரெண்டு பேரும். நீங்க ஓ ஓ ஓ ஓ
ஐயோ நீ அபி ஃப்ரெண்ட்ஸா? ஐயோ நீ பிரியாத ஃப்ரெண்ட்ஸா? ஆடா நம் பாஸ்வேர்டு சொல்லு. நீ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற சொல்ற தம்பி, ஃப்ரெண்ட்ஸ் இல்லோ உனக்கு இந்த போன் நானே இல்லை வாங்கி தந்தனா?
அக்கா ஓ ஓ
பாவம் புள்ள ஓயில் எடுத்துட்டு நிக்கிறேன்னு சொல்லி நான் நெஞ்ச நான் வேலைக்கு போன காசை உனக்கு போனை வாங்கி தர இந்த வீட்டுக்கே துறவுஞ்சிர பாத்தியா? எந்த போன்லயே நீ லவ் பண்றேன்னு சொல்ற பாஸ்வேர்ட சொல்லு.
அது ஃப்ரெண்டா?
சரி ஃப்ரெண்ட் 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 ஓகே பாஸ்வேர்ட சொல்லு.
ஓ ஓ ஓ அக்கா உசுரு அக்கா உசுரு.
அக்கா உசுரா?
ஓ ஓ
நானாடா? ஐயோ இது பாசுக்கார தம்பி. அக்கா உசுரு. அவளோட மெசேஜ் ஒன்னும் காணலடா.
அதான் ஒன்றும் இல்ல.
நம் நம்புவேன்னு நினைக்கிறியா? நீ எந்த தம்பியடா? என்ன பத்தி எனக்கு தெரியும். நான் அவளை உருட்டுக்காரியன். அப்ப எந்த தம்பி சும்மா உருட்டு இல்லாம இருப்பேன் போறோம். நான் இப்ப கண்டுபிடிக்கிறேன். ஓ நீங்க ஸ்னாப் சாட்ல அவளோட கதைக்கிறீங்க, எப்படி எடுவே? இந்த பேட்டரி யூசேஜ் பேட்டரி யூசேஜ் ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நான் கண்டுபிடிப்பேன் நீ யாரோட என்ன ஆப் நீ கூட யூஸ் பண்ணிருக்கேன்.
ஓ
இப்ப பிடிக்கிற ஒரு செட்டிங் போகணும் சரியா? அக்கா சொல்லி தரேன் கேள். நீ தான் எனக்கு சொல்லி தந்த, நீ இது மறந்துட்ட சரியா? பேட்டரி ஸ்னாப் சாட் ஸ்னாப் சாட் அங்கால ஃப்ரீ ஃபயரோ அவர் எந்த நேரம் அதை அதைத்தானடா நம்பின. நீ எந்த நேரம் ஃப்ரீ ஃபயர் விளையாடுற ஃப்ரீ ஃபயர் விளையாடுற, நீ ஒரு குழந்தையண்டலோட உன்னை நான் நினைச்சேன். அம்மா அப்பாவில் உன்னை நம்பி இருக்கணும் என்னடா? ஆ நீ அவ்வளவு லவ் பண்ணி கொண்டு தெரியுது, அதை ஹைட் பண்ணி வச்சிருக்கிற ஃபேஸ் ஐடி. இந்த கிட்ட வா கிட்ட வா தம்பி கிட்ட வா, மூஞ்ச காட்டு.
ம் எடுத்துட்டு வேற.
ஏய் ஒழுங்கா ஆடுறா. ஆ எப்படி ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேபி சொல்லி கதை பின்னுமுடா போட்டுருக்க. அவர் அவ அவ போட்டுருக்க. நான் நானே வாசிக்கிறேன், வடியா வாசிருக்கு, எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். இவ இவ இவர் போட்டிருக்கிறேன் good morning baby, good morning Abhi என்ன போட்டிருக்கலாம், குட் மார்னிங் டி என்ன போட்டு. அது என்ன பேபி? அவன் குழந்தையோ? ஃப்ரெண்டே யாராச்சும் பேபின்னு சொல்லுவாங்களாடா? சரி அதை விடு.
சாப்பிட்டியா பேபி? அவ போட்டுருக்கா ஓம் பேபி. ஆ நாளைக்கு நாங்க ஓ நீங்க தியேட்டர் போற அளவுக்கு வந்துட்டீங்க. என்ற கடவுளே, உன்னை நம்பி யாழ்ப்பாணத்துக்கு நான் கிளாஸுக்கு விட்டா நீ காகல்ஸுக்கு போற, தியேட்டருக்கு போறேன்னு. ஒரு ஓ அஜித் படம் வந்திருக்குது, நாங்க ரெண்டு பேரும் போய் பாப்போமாடி, பைக்ல போவோமோடி பஸ்ல போவோமோடி. ஆ அவ போட்டிருந்த மஞ்சள் கலர் பஞ்சாபி வடிவா இருந்ததா? எப்பயாவது இவ்வளவு நாளுக்கு நான் எத்தனை உடுப்பு போடுறேன் தம்பி வடிவா இருக்கான்னு கேட்டா நீ என்ன சொல்ற? நீ அக்கா உனக்கு அது வடிவில்லை இது வடிவில்லை, நீ அதுல குண்டா தெரியுற இதுல குண்டா தெரியுற, உனக்கு இந்த கலர் மேட்சிங் இல்ல இது வடிவில்லை, எத்தனை நொட்டா சொல்லுவேன். அவளுக்கும் ரசிச்சிருக்கிற மஞ்சள் பஞ்சாபி வடிவான். ம் இது ஃப்ரெண்ட்ஸோட ஒரு இந்த செல்ஃபிய இதை இப்ப நேற்று பைக்கோட விலைக்கு இந்த செல்ஃபி
இல்லை, அது முதல்ல எடுத்தது.
இப்படி இதுக்கு மிஞ்சி நீ என்னடா உருட்டேரா? சரி சொல்லு, எப்ப கல்யாணம் கட்ட?
அதுக்கெல்லாம் வயசு கிடக்கு, நீ இப்பவே கேட்டா.
இல்ல தம்பி, உண்மையா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு தம்பி. அக்கா கல்யாண வயசுல நானே வீட்டுக்குள்ள சும்மா இருக்கிறேன் சரியா? நான் இது வரைக்கும் யாரையாச்சும் கூட்டிக் கொண்டு ஓடினானா இல்லாட்டி நான் பேசாம நான் உண்டு இந்த வேற ஒன்று நான் இருக்கிறேன். இப்ப நீ எங்களை விட்டு இருக்கிற கஷ்டம்னா தெரியும் தானே தம்பி? நீ ஏன் இப்ப லவ் பண்ற? நான் லவ் பண்றது புள்ளையன்னு சொல்ல மாட்டேன், லவ் பண்றது சரி, உனக்கு அதுக்கான வயசோட தம்பி இது. என்ன செய்ய போற இப்ப? அந்த புள்ளைய கொண்டு விழுத்தி விட்டுருக்குற, அது ஒரே ஒரு கரையை வர விரும்பி இருக்கிற, இப்படி எடுவேன ஒரு அம்மாட்ட சொல்லு.
சரி சொல்லாதியாக்கா அம்மா.
நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை அம்மாட்ட சொல்ல, அம்மாட்ட சொல்ல வேணாம் வேணாம்.
நான் சொல்லுவேன், அம்மா மோட்டார் சைக்கிள்ல இவனை அந்த பிள்ளைய ஒன்று விழுந்துட்டான், ஒரு பிள்ளைய லவ் பண்றான், பள்ளிக்கூடத்துல இருந்து லவ் பண்றானாம், மோட்டார் சைக்கிள் ஒன்று விழுத்திட்டானாம், கிளாஸ் போறான் கிளாஸ் பண்ண பிள்ளையோட தியேட்டர்லாம் போறானாம், அங்க போறானாம் இங்க வரானாம் என்று நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை அம்மாட்ட சொல்ல வேணாம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ். பாத்தியா என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன சொன்னாலும் சரி, நீ சொல்லு.
என்ன சொன்னாலும் செய்வியோ?
ஓ.
அப்ப அந்த பிள்ளை காய்க்கா விடு.
ஆ
ஆ ஆ அந்த பிள்ளை காய்க்கா விடு. காய்க்காம புரியும் தம்பி? உனக்கு அம்மா பெருசா அப்பா பெருசா நான் பெருசா இந்த பிள்ளை பெருசா? சொல்லு சொல்லு சொல்லு, யார் பெருசு? உனக்கு உங்க குடும்பம் பெருசா? இங்க பேர் உனக்கு உங்க குடும்பம் பெருசா அந்த பிள்ளை பெருசா? தம்பி உன்னை பதினேழு வருஷமா கூட இருக்கிற அக்கா பெருசா, உன்னை பெத்து வளர்த்த அம்மா அப்பா பெருசா, அந்த பிள்ளை எப்படா அந்த பிள்ளை உனக்கு இப்ப ஓய்வு படிக்கிற காலத்துல உனக்கு அந்த பிள்ளை தெரியுமன்ற அந்த பிள்ளை பெருசோ? ரெண்டு வருஷம் கூட இல்லடா. கேள்விக்கு நீ பதில் சொல்லாம நிக்க உன் மனசு விளங்கிட்டு எனக்கு செம்மறி. நீ எல்லாம் ஒரு தம்பியாடா. இந்த பிள்ளையோட கதைக்கிற வேலையெல்லாம் வைக்க கூடாது இனிமேல். ஓகே உனக்கு?
ஓ முடியாக்கா. சரி சரி, உனக்கா இந்த லவ் தியாகம் செய்யறேன் விடு, நிப்பாட்டு.
அதுக்குள்ள எப்படி? ஓ அதுக்குள்ள எப்படி பாஸ்வேர்ட்? அக்கா உசுறு வாயில எதுவும் வந்துரும் எனக்கு சொல்லிக்கூடாது. கதைக்கா தம்பி, படிக்கிற வேலையை பார், ஏல் படிக்கணும் நீ, உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புற பிளான்ல இருக்கிறான், அதுல இதுல படிக்கணும் நீ, அதை செய் படி, நீ ஆச்சும் எங்க குடும்பத்தை பார்க்கணும் சரியா?
ஓ
கஷ்டப்பட்டு போயில இருக்கிற உனக்கு தெரியும் கஷ்டம் தெரியுமேடா உனக்கு வீட்டு கஷ்டம், அதுக்கேற்ற மாதிரி இருந்து சரியா?
ஓ சரி நீ கதைக்கல.
முதல்ல அக்கா கல்யாணம் கட்டுற, அதுக்கப்புறம் நீ கட்டு, அவசரப்படாத, அக்கா இருக்கிற முன்னுக்கு கொஞ்சமா என்ன ஜோசிடா.
சரி
நான் போறேன். என்ன சேர்த்துல கதைக்க மாட்டேனே?
கேட்க மாட்டேன். சரி, சத்தியமா கேட்க மாட்டேன்.
சத்தியமா?
நீ சத்தியமா கேட்க மாட்டேன்.
சத்தியமா? நம்புறேன்.
கேட்க மாட்டேன்.
கதைச்சி என்ன வையன், அம்மாட்ட போய் இப்பயே சொல்லுவேன்.
ஓ சரி, கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நம்புறேன்.
ஓ சத்தியமா கேட்க மாட்டேன்.
நல்ல சத்தியம். என்ன தம்பி இவனெல்லாம் காலெல்லாம் நோவுது, ஓடி விடுது. எங்கடா வந்தவன காணையில சும்மா போன் கதைக்குது திருப்பி.
சொல்றியவியோ? ஓ அது அக்கா கண்டுட்டா. அது அக்கா அப்படிதான், அவள் ஒரு விசாரி. அவள் போனை பறிச்சுட்டு போயிட்டாளோ. நீ நல்ல ஆழம் கட் பண்ணிட்ட. ஓ
உனக்கு செம்மறி, எனக்கு சத்தியம் பண்ணிட்டு சத்தியம் பண்ணிட்டு வரட்டா கூப்பிட்டு பக்கம் அம்மாட்ட சொல்றேன் உனக்கு.
அடி அக்கா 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 அடிக்காதே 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 அடிக்காதே.
என்ன சத்தியமா? என்ன அதுவும் என்ன கொண்டு இந்த போடுறான் உனக்கு.
அக்கா அம்மாட்ட சொல்லாரி, அக்கா நில்றி அக்கா. ஐயோ அம்மாட்ட சொல்ல போறாளே, இந்த அக்காக்களோட பிறந்தாலே இதான் பிரச்சனை. ஐயோ போச்சே, வீட்டை விட்டு கலைக்க போறாங்களே. இவள் குண்டம் அரக்கி.